கச்சனம் கடைவீதியில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பில் வணிகர் நல சங்க புதிய கிளை துவக்க விழா, கொடியேற்று விழா நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டம் கச்சனம் கடைவீதியில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பில் வணிகர் நல சங்க புதிய கிளை துவக்கம் மற்றும் சங்க கொடியேற்று விழா நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு சங்க மாநில துணை செயலாளர் ராஜாராம் கலந்து கொண்டு கொடியேற்றி வைத்து சிறப்பித்தார். இந்நிகழ்விற்கு மாவட்ட செயலாளர் பாரதிதாசன் மற்றும் தலைவர் ராஜகோபால், செயலாளர் முரளிதாஸ், பொருளாளர் முருகராஜ், துணைத் தலைவர் வீரமணி செல்வம், மாரியரசன், சட்ட ஆலோசகர் கார்த்திக், சங்க ஆலோசனை குழு ஆனந்த் கிருஷ்ணமூர்த்தி, ராஜேந்திரன், செந்தில் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. மேலும் காலண்டர் வெளியீட்டு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது.